Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் இந்த புக்கை வந்து பலர் வாங்கியிருப்பீங்க. இதில் வந்து மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணான்னு கேள்வி கேட்குறாங்கல்ல, இந்த திராவிடியா மகன்கள் சிலர் கேள்வி கேட்பாங்க பார்த்தீங்களா, மோடி தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் பண்ணலை, இல்லைன்னா என்ன பண்ணினார்னு கேட்பாங்களா, அவங்களுக்கு பதில் சொல்கிற விதமாக இருக்கும். குறிப்பாக இந்த திராவிடியா மகன்களுடைய முகத்திரையை கிழிக்கிற வகையில் இந்த புக்கு இருக்கும். 27 அத்தியாயம், 368 பக்கங்கள் இருக்குது. விலை வந்து 350 ரூபாய். தபால் செலவு தமிழ்நாட்டுக்குள்ளால ஒரு 50 ரூபாய். பிற மாநிலங்கள், இந்தியாவுக்குள்ளால பிற மாநிலங்கள்ல நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா 100 ரூபாய். இது பொதுவாக தான் வச்சுருக்கேன். இது நீங்கள் வந்து எனக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கணும். என்ன அப்படின்னா, இந்த புக்கை நிறைய பேர் வாங்கி படிச்சிருப்பீங்க. வாங்கி படித்தவங்க மற்றவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அட்லீஸ்ட் ஒரு 4 பேர் 5 பேருக்காவது கொடுக்கணும்னு நான் வேண்டுறேன். வரக்கூடிய தேர்தலுக்கு முன்னால் இந்த காரியத்தை பண்ணணும். பண்ண ரொம்ப சிறப்பாக இருக்கும். தேர்தலுக்கு மோடியினுடைய கரத்தை வலிப்படுத்துறதுக்கு நமக்கு ஏதோ ஒரு சின்ன வகையில் இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். குறிப்பாக இந்த அதாவது hindu மதத்தை இழிவுபடுத்துறது, இல்லை மோடியை திட்டிகிட்டு அலைவாங்கல்ல திமுக காரங்க, இல்லைன்னா அதனுடைய கொத்தடிமை கட்சிகள், அவங்கள உங்கள் நண்பர்கள் வட்டத்தில் இருந்தால் யாராவது ஒருத்தருக்கு ஒரு புக்கு கொடுத்து ஒரே ஒரு அத்தியாயத்தை படிக்க சொல்லுங்க. முதல் அத்தியாயத்தை படிக்க சொல்லுங்க, வேற எதுவுமே படிக்க சொல்ல வேண்டாம். முதல் அத்தியாயம் மோடியினுடைய சமூக நீதினா என்ன அப்படிங்கிறது இருக்கும். அதை படிக்க சொல்லுங்க. அதை படித்தாலே போதும், திருந்திடுவாங்க. இதனுடைய கண்டிப்பாக வாங்க. என்னுடைய நம்பர் எது, என்னுடைய நம்பருக்கு நீங்கள் வந்து இது பண்ணலாம். வாட்ஸ்அப் என்னோட 9092345641 மொபைல் நம்பர் இதுதான், வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், ஜிபே நம்பரும் இதுதான். 9092345641 இதுதான் என்னுடைய நம்பரு. தாராளமாக நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த இதுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுடைய அட்ரஸை பின்கோடோடு சேர்த்து, ஃபோன் நம்பர் பின்கோடு எல்லாம் சேர்த்து நீங்கள் அனுப்பிட்டா போதும். வாட்ஸ்அப்பில் புக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இங்கேருந்து நாங்கள் அனுப்பிடுவோம். அதே மாதிரி இதனுடைய பேமெண்ட் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் ஜிபே மூலமாகவோ ஃபோன்பே மூலமாகவோ பேடிஎம் மூலமாகவோ எது முன்னாலும் இதே நம்பர் தான், நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிடலாம். அவசியம் இதை ஒரு எனக்கு உதவி பண்ணுறத மாதிரி நினச்சிட்டு பண்ணுங்களேன். இல்லை மோடிக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்ம உதவி பண்ணுறோம், அந்த நாட்டுக்கு நல்லது பண்ணுறோங்கிற மாதிரி நினச்சி கூட நீங்கள் வாங்கி படித்தவங்களுக்கு இதில் உள்ளது விஷயம் தெரியும். படிக்காதவங்க நீங்கள் வாங்கி பாருங்கள். பார்த்துட்டு நான் சொல்கிறது உண்மைன்னா நீங்கள் கண்டிப்பாக 4 பேருக்கு இதை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. இல்லை 2 பேருக்கு வாங்கி கொடுக்க முடிஞ்சுன்னா கொடுங்க. ஏதாவது ஒரு வகையில் செய்யணும்னு வேண்டுகிறேன். ஒரு சின்ன தகவல் நான் உங்ககிட்ட பயந்துக்கணும். எப்படின்னா, கோயபல்ஸ் பிரச்சாரம்னு ஒன்று உண்டுங்க. அந்த கோயபல்ஸ் பிரச்சாரம்ங்கிறதுல ஒரு அம்சம் என்னவா இருக்கும் அப்படின்னா, அதாவது வரக்கூடிய தேர்தலில் இந்த கட்சி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறது. இப்போ வந்து திமுக வெற்றி பெறும்னு வச்சு கோயபல்ஸ் பிரச்சாரத்தை அவங்க தான் கடந்த தேர்தலில் பண்ணாங்க. அந்த தேர்தலுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் மனசை மாத்துறதுக்காக பல்வேறு யுக்திகளை கையாளுவாங்க. இந்த மீடியாக்களை பயன்படுத்துவாங்க, பத்திரிகைகளை பயன்படுத்துவாங்க. அதில் வந்து முழுக்க முழுக்க திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும், திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும், இப்படிலாம் செய்வாங்க. அப்புறம் அதுல ஒரு இன்னொரு அம்சம் என்னன்னா, அந்த ஜோதிடம் மூலமாக, உண்மையிலே ஜோதிடத்துல அப்படி எதுவும் இல்லாட்டா கூட ஜோதிடம் மூலமாக ஒரு இதை திணிப்பாங்க. ஜோதிடர் வந்து சொல்லுவார், ஆமா திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். சொன்ன உடனே திமுக தான் இந்த வாட்டி வெற்றி பெறும், ஏன்னா அது அப்படிதான் இருக்கு இப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அவருக்கு சாதகமா சில அம்சங்களை எடுத்து வச்சு பேசிடுவார். இப்ப இது என்ன ஆகும்னா, மக்கள் அதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு, ஓஹோ அப்ப திமுக தான் வெற்றி பெறுமோ, அப்போ வந்து பாஜக கூட்டணிக்கு வந்து ஓட்டு போட்டா அது அவங்க தோத்து போயிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை அது உருவாக்கும். இதை கட்டமைக்கிறது இந்த மாதிரி. அதே மாதிரி இந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், இவங்க மூலமா அதை பிரச்சாரத்தை தொடங்குறது. டீ கடையில உட்கார்ந்து இருந்து பேசுறது, உட்காந்து சும்மா டீ குடிக்க வந்த இடத்துல ரெண்டு பேர் நிற்பாங்க, ரெண்டு பேரும் சம்மந்தம் இல்லாத ஆளா இருப்பாங்க, மூன்றாவது நபர் யாருன்னே தெரியாது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுவாங்க. குசு குசு பிரச்சாரம்னே அதுக்கு பேரு. குசு குசுன்னு பேசுவாங்க. பேசும்போது வந்து அது இவரு நல்ல அழகா பண்ணிட்டு இருக்காரு mkstalin, பாத்தீங்களா, அவர் வந்து சிறப்பா போயிட்டு இருக்காரு, அது எப்படி ஆனா நம்பவே முடியலைங்க, நான்லாம் எதிரே பார்க்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை பத்தி பக்கத்துல நிற்குமே, என்னடா இந்த மடப்பயிலுவ என்னடா இப்படி பண்றான்னு முதல் நாள் நினைப்பான். இதே மாதிரி அவர் இன்னொரு கடைக்கு போவார், அங்கேயே ரெண்டு பேரும் இதே மாதிரி பேசிட்டு இருப்பான். இப்படி டெய்லி இதே மாதிரி பேச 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 அவருக்கே ஒரு கட்டத்துல மனசு மாறிடும். ஓஹோ, உண்மையிலே தான் இவர் நல்லதுதான் செய்யறாரு போல் இருக்கு, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு முதலமைச்சர் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு இதை உருவாக்குவாங்க. இதுக்கு பேர் தான் கோயபல்ஸ் பிரச்சாரம். இப்ப நான் எதுக்கு இந்த கதையை நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, இதுல இன்னொரு ஸ்டெப் இருக்கு. இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம், இந்த திராவிடியா மாடல் ஆட்சி, இல்லைன்னா இந்த கட்சி, இதெல்லாம் வந்து இன்னொரு ஸ்டெப்ல அடுத்து வேலை செய்யும். என்ன செய்யும் அப்படின்னா, அதாவது இப்போ வந்து நம்ம வெளிப்படையாக பேசுறேன், நம்ம பாஜகவுக்கு ஆதரவாக சில அம்சங்கள் இருக்கு அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, பாஜகவில் உள்ள பாஜக காரங்க இல்லை தேசியவாதிகள் நம்பக்கூடிய அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் பெயர்ல இருப்பாங்கல்ல, இவங்க கிட்ட இவங்க மூலமாக ஒரு கருத்தை திணிக்கிறது. தேர்தல் நெருங்கி வரும்போது ஒரு கருத்து கணிப்பை சொல்லுவாங்க. அந்த கருத்து கணிப்பு வந்து முழுக்க முழுக்க நாம வந்து இந்த இவங்கெல்லாம் இந்துத்துவவாதிகளுக்கு ஆதரவான ஆளு, இவங்கெல்லாம் மோடிக்கு ஆதரவான ஆளு, இவங்கெல்லாம் தேசியவாதிகள், அப்ப இவங்க சொன்னா நம்ம ஓரளவுக்கு சரியா தான் இருக்கும்னு நாம நம்புவோம் பாத்தீங்களா. அந்த மாதிரி ஆட்கள் மூலமாக அவங்க ஏற்கனவே கருத்து கணிப்பெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அவங்க மூலமாக ஒரு இதை அப்படியே சொருகி விட்டுட்டாங்கன்னு வச்சுருங்களா, நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்க. அப்ப நம்மளே கன்ஃபியூஸ் பண்றாங்கன்னா, சாதாரண மக்கள் வந்து படிச்சவங்களே கன்ஃபியூஸ் பண்றாங்க அப்படின்னா பாமர மக்கள் என்ன செய்வாங்க, ஓஹோ அது அவர் சொல்லிட்டாரு அப்ப சரியா தான் இருக்கும்னு நம்புவாங்க. நம்பி கடைசியில ஓட்டு போடும்போது அந்த பக்கமா போய் நிற்பாங்க. இது ஒரு பெரிய விஷயம். இப்போ நான் கரண்ட் சீனரியோவுக்கு வரேன். தமிழகத்துல வந்து பாஜக வந்து எடப்பாடி கூட கூட்டணி வைக்கலைன்னா ஒரு சீட்டு கூட கிடைக்காது. இதை வந்து திரு கோலாகல சீனிவாஸ் அப்படிங்கிற இந்துத்துவவாதின்னு சொல்லக்கூடிய தேசியவாதிகளுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கிறதாக சொல்லக்கூடிய கோலாகலா சீனிவாஸ் அவர்கள் வந்து மூத்த பத்திரிகையாளர், எந்த சந்தேகமும் கிடையாது.
ஒரு RSS சொல்லுவார், அதெல்லாம் சரிதான். ஆனால் அவர் வந்து இந்த கருத்தை சொல்லிகிட்டே இருக்கார், தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கார். எந்த சூழ்நிலையிலையும் அதாவது எடப்பாடி கூட கூட்டணி வைக்கணும், அங்கதான் பிரச்சனையே. நமக்கு எங்க பிரச்சனை வருதுன்னா அதிமுக கூட கூட்டணி வைப்போம், அதிமுக கட்சியை ஒன்று சேர்த்து வச்சுட்டு அது கூட கூட்டணி வைங்க, அது லாபம் கிடைக்கும், சந்தேகமே கிடையாது. திமுகவை வாஷ் அவுட் பண்ணிடலாம், ஒரு சீட்டு கிடைக்காம பண்ணிடலாம் இப்ப இருக்க சூழ்நிலை. ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லாம ஆயிப்போச்சு. எடப்பாடி அதை கெடுத்து குட்டிச்சோராயி நாசம் பண்ணியாச்சு. இதுக்கு பிறகு எடப்பாடி கூட கூட்டணி வைங்க, அதை எடப்பாடின்னு சொல்ல மாட்டாங்க, அதிமுக கூட கூட்டணி. அதிமுக எங்க சார் இருக்கும் போது எனக்கு ஒரு, நான் வந்து உங்களோட ரொம்ப ஜூனியரான ஒரு ஜேர்னலிஸ்ட்னு நீங்கள் எடுத்துடுங்க, வயசுலையும் கம்மியாக தான் இருப்பேன், கண்டிப்பாக வயசுலையும் கம்மி தான். அதே மாதிரி உங்களை விட எனக்கு அறிவும் கம்மின்னு நீங்கள் எடுத்துக்கிடுங்களா. நான் கேள்வி கேட்குறேன் சார், சொல்லுங்கள், அதிமுக எங்கே சார் இருக்கு? எடப்பாடி அது ஒரு ஃப்ராக்ஷன் தானே, ஒரு அணி தானே அது. கட்சி இருக்கலாம், சிம்பல் இருக்கலாம், ஆனால் சிம்மத்தில் நிர்வாகிகள்லாம் அவங்க போட்டாள் அவங்க தான் இருக்கலாம். ஓட்டு எவன் சார் போடுவான்? போடுறதுக்கு ஆள் இருக்கா? கொங்கு மண்டலத்திலாவது அவருக்கு அதிகமான எம்எல்ஏ கிடைச்சாங்களா, அந்த மண்டலத்திலாவது அவருக்கு ஓட்டு கிடைக்கும்னு நீங்கள் நம்புறீங்களா? இப்போ அப்போ கண்மூடித்தனமா அவரை ஆதரிக்கிறாரு, ஆதரிச்சுட்டு போட்டோம், அது அவருக்கு கூட விருப்பம், அது அவருக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கும், அது இருந்துட்டு போட்டோம் சார். ஆனா அதுக்காக வேண்டி இந்த பாஜக வந்து அந்த நிலைகுலைய செய்யலாம், அந்த தொண்டர்களை இல்ல பாஜக அனுதாபிகளை, பாஜகவுக்கு ஓட்டு போடவங்களை வந்து அதை கெடுக்கிற மாதிரியான ஒரு வேலையை செய்யறது சரியா இருக்காதுல்ல, அது தப்பு தானே. அப்ப அதை வந்து இவங்க தொடர்ந்து செய்துட்டு இருக்காரு. இதே ட்ராக்ல தான் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களும் வந்து இதே இதுல வண்டியை ஓட்டிக்கிட்டே இருக்காரு. இப்ப என்ன அப்படின்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேருமே வந்து எடப்பாடிக்கு ஆதரவாகவே ஆதரவாக பேசிட்டு போட்டு அதை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை. மோடி தான் வரணும், அதை கரெக்டாக சொல்லிடுவாங்க. மோடி தான் வருவார், கரெக்டாக சொல்லிடுவாங்க. அவர் வந்து 350க்கு மேலே வெற்றி பெறுவார், அதெல்லாம் கரெக்டாக சொல்லிடுவாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் Bjp க்கு ஒரு சீட்டு கிடைக்காது. சரி, எடப்பாடி கூட கூட்டணி வச்சா என்ன நடக்கும்? அவர் 4 சீட்டு தருவார். 4 சீட்டு வாங்கி நாக்கு வலிக்க போறீங்களா? இப்போ அண்ணாமலை இவ்வளவு எஃபோர்ட் போட்டிருக்காரு, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இருக்காரு, மக்கள் எல்லாம் அண்ணாமலைக்கு மேலே இவ்வளோ ஆதரவு செய்கிறாங்களே, இதை நீங்கள் யோசிக்க மாட்டீங்களா? நீங்கள்லாம் ஒரு மூத்த சீனியர் ஃபர்ஸ்ட் பத்திரிகையாளர் தானே, ஒரு அரசியலில் ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஞானம் உள்ளவங்க தானே, ஏன் இப்படி சொல்றீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து எனக்கு நீண்ட நாளாக எனக்கு மனசுல ஊர்த்திக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அதுக்கு ஒரு சின்ன விடை கிடைச்சிருக்கு, அதை தான் இப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். 23ஆம் தேதி, ஒன்றும் இல்லைங்க, 2 நாளைக்கு முன்னாடி தானே, 23ஆம் தேதி, கடந்த 23ஆம் தேதி நம்ம நியூஸ் 18 Tamil இருக்கு பார்த்தீங்களா? அது அம்பானி குரூப்பில் உள்ள ஒரு தொலைக்காட்சி. ஆனால் வேலை பார்க்கறது எல்லாம் தேச துரோகிகள், அம்பானிக்கே எதிரான ஆள், அம்பானி அதானி, அம்பானி அதானி, கார்பரேட்டு கார்பரேட் இப்படியே சொல்லிட்டு இருக்கக்கூடிய கும்பல் தான் அங்கே போய் வாசித்துட்டு இருக்கு இப்போ. அதான் பல்லுபடாம வாசித்துட்டு இருக்காங்கல்ல, அந்த சங்கத்தில் உள்ளவங்க எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. அதுல வந்து கார்த்திகை செல்வம், அந்த கார்த்திகை செல்வன் தான் அந்த நிகழ்ச்சியை பண்ணார். அதாவது அரசியல், அதை ஒரு விவாத அரங்கம், விவாதத்தை இவங்க பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி விவாதத்தை இவர் பண்ணாரு. அந்த விவாதம் நடந்துட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஸ்டாண்டர்டா ஒரு இதை மெத்தடை வந்து ஃபாலோ, இந்த கார்த்திகை செல்வம் எல்லாம் போறதுக்கு முன்னாடியே ஒரு இதை ஃபாலோ பண்ணுவாங்க. என்னன்னா, இப்போ அரசியல் ஒரு டாபிக் எடுத்து விவாதம் பண்ணுவாங்க. அந்த டாபிக்ல ஒரு கருத்து கணிப்பு கொண்டு போடுவாங்க.
அந்த கருத்து கணிப்பு போடும்போது அதுல வந்து நம்ம யாருனாலும் அதை பார்த்துட்டு இருக்க யாருனாலும் நம்முடைய மொபைல் மூலமாகவே அதில் லாகின் ஆகி அந்த இடத்துல போய் நம்ம ஓட்டு போட்டு போகலாம். அவங்க இவருக்கு ஓட்டு போடுங்க, இல்லை அவருக்கு போடுங்க, இல்லை இந்த சார்பில், இல்லை அந்த சார்பில், எந்த சார் அவங்க கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டு போகலாம். அப்போ அந்த ஓட்டு வந்து அது ஆட்டோமேட்டிக்காக போகும்னு நான் நம்புறேன். அப்படிதான் இப்ப ஒரு சாஃப்ட்வேர் அதை ரெடி பண்ணி வச்சுட்டு அது மூலமாக தான் இதெல்லாம் இயங்கும். அந்த அடிப்படையில் தான் அது இயங்குறதா சொல்கிறாங்க. அப்படிதான் இயங்கும். என்ன எனக்கு அதில் கொஞ்சம் நாலேஜ் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து இதை வந்து திருத்துறது வந்து திருத்தணும்னா அதுக்கு பிறகு எல்லாம் கிடைச்ச ரிசல்ட்டை இவங்களா ஒன்று திருத்தி தான் போடணும். அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா அது ஒன் ஹவரில் அதுக்கு பாட்டுக்கு அந்த நிகழ்ச்சிக்கு கூடவே அது போயிட்டே இருக்கும். திடீர்னு நீங்கள் ரிசல்ட்டை காணிக்கும் போது டமால்னு அது வெளியே வந்து நிற்கும். கிராஃப் எல்லாம் ஆட்டோ கிராஃப் தான், அது ஆட்டோமேட்டிக்காக வரக்கூடிய கிராஃப் தான் அது. அதனால அந்த இதெல்லாம் யாழ் எவ்வளோ பெர்சன்டேஜ் அதுக்கு தக்கவாறு வரும். இப்படி 2023ஆம் தேதி நடந்த அந்த விவாதத்தின் போது ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது. 2024 மக்களவை தேர்தல் களத்தில் முந்தி செல்வது யார்? இதுதான் கேள்வி. 2024, அதாவது 2-3 மாசத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய தேர்தலில் அந்த அரசியல் களத்துல தமிழகத்துல முந்தி செல்வது யார், எந்த கட்சி முந்தி செல்ல போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டுட்டு திமுக, அப்புறம் வந்து அண்ணா திமுக, அண்ணா திமுக எடப்பாடி தலைமையிலான அணி அப்படி எடுத்துடுங்க, அண்ணா திமுக, அப்புறம் பாஜக, அப்புறம் வந்து நாம் தமிழர், இந்த 4 கட்சி 4 ஆப்ஷனும் கொடுத்துட்டாங்க. இப்ப இந்த இதுல அப்ப அதுக்கு ஓட்டு முதலிருந்தே அது அது வந்துகிட்டே இருக்கும். அப்போ ஓட்டு போட்டுட்டே வராங்க. கிட்டத்தட்ட முக்கியமான விஷயம் 48,000 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. மிகப்பெரிய விஷயம். இவ்வளவு பேர் அந்த நிகழ்ச்சியை பார்த்துருப்பாங்களான்னு நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு இப்ப அந்த மாதிரிப்பட்ட அரசியல் விமர்சனம், இந்த இது விவாதங்கள் பற்றிய இதுல எல்லாம் மக்கள் கவனம் செலுத்துறது ரொம்ப கம்மி. இருந்தாலும் அந்த மாதிரி சூழ்நிலையில இவ்வளவு பேர் அதை கவனமா இருந்து இந்த ஓட்டெல்லாம் போட்டிருக்காங்கன்னா அதை நம்ம நிராகரிக்க முடியாது. இப்ப 48,000 பேர் அது ஒரு கருத்து கணிப்பு தான். அது ஒரு கருத்து கணிப்பு, ஆன்லைன் மூலமாக எடுக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு. வெளிநாட்டுல இருந்து கூட இதுக்கு ஓட்டு போட்டிருக்கலாம், அதுல சந்தேகமே கிடையாது. இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து போடலாம். எப்படியோ 48,000 பேர் போட்டதுல இப்ப பெர்சன்டேஜ் Dmk 45% முதல் இடத்துல அதுக்கு அந்த ஓட்டு பதிவாயிருக்கு. ரெண்டாவது இடம் பாஜகவுக்கு. பாஜக எவ்வளவு தெரியுமா? 34. 34. யோசிக்க வேண்டிய விஷயம். எடப்பாடிக்கு எவ்வளவு தெரியுமா? 11%. நாம் தமிழருக்கு 10%. சீமான் அண்ணனுக்கு வந்து 10%, 10% ஓட்டுகள் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. என்னுடைய இது என்னன்னா, இப்ப பாஜக தமிழ்நாட்டுல எத்தனாவது இடத்துல இருக்கு? பாஜக இந்த அடிப்படையில இன்னைக்குள்ள நிலவரம் தான் இது. இன்னும் 2-3 காலகட்டங்கள், இன்னும் 2-3 மாசத்துக்குள்ள பல்வேறு மாற்றங்கள் வரப்போகுது. 34% ஓட்டு இன்னைக்கு பாஜகவுக்கு கிடைச்சதுன்னா 35, அதாவது 39க்கு 25 சீட்டை பாஜக தமிழ்நாட்டுல வெற்றி பெறும். 25 இடங்கள்ல. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, இதுல வந்திருக்கிறது வந்து கொஞ்சம் மேல்மட்ட மக்கள், படிச்சவங்க, விவரமானவங்க. சரி, எந்த கணக்குல வேணா எடுத்துடுங்க. இப்ப எல்லாரும் கையிலையும் மொபைல் இருக்கு, அதனால எல்லாரும் தான் இதுல ஓட்டு போட்டிருப்பாங்கன்னு கூட நீங்க எடுத்துடுங்க.
இன்னைக்கு திமுகவுக்கு இருக்கிற எதிர்ப்பு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து எல்லை மீறி போயிட்டே இருக்கு. தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் அது அழிவு, அது சரிவை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டு பல்வேறு காரணங்களால, குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல், எல்லா இதுலையும் ஊழல், அப்புறம் வந்து நிர்வாக சீர்கேடு, எல்லா இதுலையுமே அது சகட்டு மேனிக்கு எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதனால இது பெரிய அளவுல மக்கள்கிட்ட அதிருப்தியை சம்பாதிச்சுட்டே போகுது. அப்படி போகக்கூடிய அந்த சூழ்நிலையில இது இன்னும் கிராஃப், ஏன்னா Bjp அப்படியே கிராஃப் மேலே ஏறிட்டே வருது. அண்ணாமலை ஐபிஎஸ்னுடைய அந்த நடைபயணத்தை தொடங்கும் போது இருந்ததை விட இன்னைக்கு அது அடுத்த மாசம் வந்து நிறைவு பெறும் போது பாருங்க, அது எங்கேயோ போய் நிற்கும், உச்சம் தொடும். அது இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. அதனால 34%ங்கிறது இன்னொரு 5-6% மேலே ஏறினாலே திமுகவினுடைய ஓட்டு கீழே இறங்கும். இறங்கும் போது ஆட்டோமேட்டிக்கா இது முதல் இடம் வந்துடும். கவலையே பட வேண்டாம். இந்த ரேஷியோல போச்சுதுன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாஜக தலைமையிலான அணி தமிழகத்துல 25க்கு மேற்பட்ட இடங்கள்ல சாலிடா அடிச்சு தூக்கிட்டு வந்துடும். கண்டிப்பாக வந்துடும். நீங்க 2-3 மாசம் தானே இருக்கு, பார்க்க போறோம். நிச்சயமா பாஜகவுக்கு தனியாகவே 15 எம்பிக்கு மேல கிடைப்பாங்கிறது என்னுடைய கணிப்பு. கண்டிப்பா 20க்கு மேல ஆளை நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டுறதுக்கு தனியாக ஏன்னா அந்த அணியில கண்டிப்பா Bjp அதிகமா நிற்கும் வாய்ப்பு இருக்கு. இதுல இன்னும் நிறைய சூழ்நிலைகள் சாதகமா அமைஞ்சுக்கிட்டே வருது. திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து ராமநாதபுரம் தொகுதியில நிப்பாரு நிப்பாரு நிப்பாருங்கிறத நான் அப்ப இருந்தே சொல்லிட்டு திருப்பி திருப்பி சொல்லிட்டே வரேன். என்னுடைய உள்ளுணர்வு நான் சொல்றேன், என்னுடைய கணிப்பு அது. கண்டிப்பா அவர் நிப்பாரு அப்படிங்கிறதான் என்னுடைய இது. அவருடைய கடந்த கால இதெல்லாம் நான் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது என்னுடைய மனசுல அது படுது. சென்டிமெண்டான ஆளு, ஒரு ஆன்மீகத்துல சிந்தனை உள்ளவர். அதனால எப்படி முதலாவது அவர் நிற்கும் போது வந்து குஜராத்லேயும் நின்னாரு. அப்படியே பாருங்க, முதல் எம்பி தொகுதி, முதல் எம்பி போட்டியில நிற்கும் போது குஜராத்துக்கு வெளியே அவர் வரும்போதே வாரணாசியை பிடிச்சிட்டார். ஏன்னா அது ஒரு ஆன்மீக இதுங்கிறதுனால காசியை பிடிச்சுக்கிட்டார். காசி தொகுதியில நின்று வெற்றி பெற்றாரு. அதே சமயத்துல குஜராத்ல காந்தி நகரை விட்டுட்டார். விட்டுட்டு நிறைய வந்து காசிக்கு வந்துட்டார். இப்ப காசியை தான் கையில வச்சிருக்காரு. இப்ப இனிமே வரக்கூடியதுல காசிலையும் நிப்பாரு, ராமேஸ்வரத்துலயும் நிப்பார். ராமேஸ்வரம்னா ராமநாதபுரம், ராமேஸ்வரத்தை உள்ளடக்கிய ராமநாதபுரம். இப்ப காசி ராமேஸ்வரங்கிறது புனிதமான ரெண்டு இதை இணைக்கக்கூடியது. கண்டிப்பா அவர் இணைப்பார். வேணா பாருங்க, வருவாரு. அதே மாதிரி காசி எப்படி கட்டமைச்சு பெரிய லெவல்ல கொண்டு வந்தாரு, அதே மாதிரி ராமேஸ்வரத்தையும் அவர் கொண்டு வரணுங்கிறதுல அவருடைய கனவு அது. அவர் அந்த வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியமான ஒரு செயலாகவே அவர் அதை புரிஞ்சு வச்சிருக்காருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் நிச்சயமாக திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து ராமநாதபுரம் தொகுதியில நிற்பார். அப்படி நிற்கும் போது தமிழகத்தினுடைய அரசியல் களம் என்னவாகும்? இங்க பார்த்தா கோமாளி கூட்டமாவே இருக்கும் திமுக கூட்டத்துல. அப்படித்தானே நடந்துட்டு இருக்கு, எல்லாமே கோமாளி கூட்டமாவே போயிட்டு இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா ஒரு அவதார புருஷன் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த நம்முடைய நாட்டையே உலக அளவுல வல்லரசாகக்கூடியதை நோக்கி பயண கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு செய்துட்டு இருக்காரு. எல்லா வகையிலையும் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக தமிழக அரசியல் களமே சுத்தமா மாறி போயிடும். எம்ஜிஆர் காலத்துல எப்படி எம்ஜிஆர் ஆளுங்கட்சி அந்த திமுகவை அப்படியே சுத்தமா வாஸ் அவுட் பண்ணிட்டு அவரு திமுக அண்ணா திமுக ஆட்சியை பிடிச்சதோ, எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியை பிடிச்சாரோ, கருணாநிதியை கழுத்தை பிடிச்சி தள்ளிட்டு அவர் ஆட்சிக்கு வந்தாரோ, அதே மாதிரிதான் இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த மு.க. ஸ்டாலினை மொத்தத்தையும் வாஸ் அவுட் பண்ணி மொத்தமா கீழே தள்ளிட்டு அவர் வந்து மேல வந்துருவாரு. இதுக்கு மோடியுடைய இது இருக்கும். மோடி அண்ணாமலையுடைய இந்த கூட்டணியே மிகப்பெரிய பங்களிப்பா இருக்கும். இன்னும் நிறைய கட்சிகள் கூட்டணியில அவங்க சேர்க்கிறாங்க, இந்த கூட்டணியில வருது. இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது என்னுடைய கணிப்புப்படி 25+ இன்னும் 2-3 மாசம் தான் சார் இருக்கு. அதனால நான் சொல்ல வர்றது என்னன்னா, இது மாதிரியான பத்திரிகையாளர்கள், நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக திருப்பி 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 இன்னும் கருத்து கணிப்பு சொல்லுவாங்க இவங்க. பழையபடியும் கருத்து கணிப்பு சொல்லுவாங்க. அதுல Bjp க்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. Bjp க்கு 2 சீட்டு கிடைக்கிறது முக்கியம் இல்லாம. ஒரு லாஜிக் ஒண்ணுங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமான லாஜிக் என்ன அப்படின்னா, அதாவது பாஜக 4 சீட்ல நின்று இல்ல 3 5 சீட்ல நின்று 2 சீட்டு வெற்றி பெறது முக்கியம் இல்ல. என்ன முக்கியம் இல்லை கிடக்கு? ஏங்க, இங்க ஒரு சீட்டு ஏற்கனவே ஒண்ணும் இல்லை, இனிமே ஒண்ணும் கிடைக்காட்டா கூட பாஜக வந்து மத்தியில வந்து மோடி தான் பிரதமர், அதுல என்ன சந்தேகம்? உலகத்துக்கே தெரியுது மோடி தான் பிரதமர் அப்படின்ட்டு. இந்த இத்து போன அந்த ஐஎன்டி கூட்டணியும் நாசமா போயிட்டு அது கட்டமானா ஆகி போச்சு. மம்தா பானர்ஜி அந்த பக்கம் இழுத்துட்டு போயிட்டு, ஆம் ஆத்மி இந்த பக்கம் இழுத்துட்டு போயாச்சு, கம்யூனிஸ்ட் அந்த பக்கம் இழுத்துட்டு போயாச்சு, எல்லாம் கதம் கதம் பண்ணி விட்டாச்சு. இப்பவே தேர்தல் வரைக்கும் கூட ஒரு கூட்டணி நீடிக்க முடியல. இப்படிப்பட்ட கூட்டணி நம்பி எவன் ஓட்டு போடுவாங்க? முடிஞ்சு போச்சா கதை. அப்புறம் மோடி தான் பிதா மகன் தான் வரணுங்கிறதுல உறுதியா இருக்கு. தமிழ்நாட்டுல வந்தா என்ன வரட்டா என்ன, தனியா நின்று அவங்க வந்து அவங்களுடைய பலத்தை பாஜக நிரூபிக்கட்டுமே, அப்படி கூட ஒரு வார்த்தை வரமாட்டேங்குது. அது வந்து ஒரு சீட்டு 2 சீட்டு கிடைத்தாலும் அது முக்கியம். அதான் வந்து பொழைப்பெல்லாம் இந்துக்களை வச்சியும் இந்த தேசியவாதிகளை வச்சே வண்ண பொழைப்ப ஓட்ட வேண்டியது, அப்புறம் வந்து உள்ளால இருக்கக்கூடியதே கொள்ளையடிக்க வேண்டியது. இப்படிப்பட்ட இது இனிமே மாத்துனீங்கன்னா உங்களுக்கு நல்லது, மாத்தலைன்னா அது நீங்க முடிவெடுத்துடுங்க. நன்றி, வணக்கம்.